விடுதலை பத்திரிகையில் முதல் முதலாக ஒரு ஆர்.எஸ்.எஸ். இயக்கத்தை சேர்ந்த ஒரு இளைஞரின் கொடைத்தன்மையை, மனிதநேய பண்பை பாராட்டி ஒரு கட்டுரை எழுதப்பட்டுள்ளது. அதுவும் கி. வீரமணியாலேயே எழுதப்பட்டிருப்பதுதான் மிகப்பெரிய அதிசயம். ஆனாலும் வழக்கம்போல் அவர்களின் பித்தலாட்ட குணத்தை கடுகளவும் விட்டு கொடுக்காமல் அந்த இளைஞர் சார்ந்த அமைப்பின் பெயரை வெளியிடாமல் கட்டுரையை எழுதி அற்ப சந்தோஷம் அடைந்திருக்கிறார்கள். விடுதலை பத்திரிகையில் வாழ்வியல் சிந்தனைகள் எனும் பெயரில் வரும் தொடர் கட்டுரையில் கி. வீரமணி செத்த பின்பும் வாழலாம் எப்படி எனும் தலைப்பில் நவம்பர் 19, 2020ஆம் ஆண்டு தேதியில் எழுதப்பட்டுள்ள கட்டுரையில் மூளைச்சாவடைந்த காரணத்தால் உடல் உறுப்புகள் தானம் அளிக்கப்பட்ட ஆர்.எஸ்.எஸ். அமைப்பை சேர்ந்த ஜி. வைத்தீஸ்வரன் பற்றி எழுதியிருக்கிறார். கோவையில் உள்ள கோவை மெடிக்கல் சென்டரில் விபத்தில் அடிபட்டு சேர்க்கப்பட்ட இளைஞன் ஜி. வைத்தீஸ்வரன் என்று பெயர். அவரை சேர்த்த பின்பு மூளைச்சாவு ஏற்பட்டதனால் அவர் இனி பிழைக்க இயலாது. அதனால் அவரது உடல் உறுப்புகளை கொடையாக தேவைப்படும் நோயாளிகளுக்கு தந்து மற்றவரை பிழைக்க வைக்கலாம், மறுவாழ்வளிக்கலாம் என்ற மனிதநேய உணர்வுடன் அவரது பெற்றோர் கோபால், விமலாதேவி ஆகியோர் மனமுவந்து அவருடைய இருதயம், நுரையீரல்கள், கல்லீரல், சிறுநீரகம், கண்கள், எலும்புகள், தோல் இவற்றையெல்லாம் பிறருக்கு அளிக்க முன்வந்து இழப்பில் கூட சிறந்த மனிதர்களாக உயர்ந்துள்ளார்கள். நமது வாழ்த்துக்கும் பாராட்டுக்கும் உரியவர்கள். இறந்த சோகத்தை கூட ஆனந்தமாக ஆக்கிட்ட அந்த அரும்பெரும் வாழ்வினையர்கள் என்று கூறும் கி. வீரமணி அதில் தம் இயக்கத்தின் பெயரையும் இணைத்து விளம்பரப்படுத்திக் கொள்ள தவறவில்லை. பெரியார் உடல் உறுப்பு கழகம் 1984 முதலே தொடங்கப்பட்டு பலரும் மறைந்த பிறகும் உடற்கொடை, உறுப்புக்கொடை, குருதிக்கொடை, விழிக்கொடை வழங்குவது ஏதாவது ஒரு வகையில் பயனுறு சாவாக மரணத்தை மாற்றலாமே என்பதால் தான் என கூறும் கி. வீரமணி ஜி. வைத்தீஸ்வரனுக்கு கண் தானம் அளிப்பது குறித்த விழிப்புணர்வும் அந்த அரிய செயலை செய்யவும் ஊக்க சக்தியாக இருந்த இயக்கம் எது என கூற அவ்வளவு பெரிய கட்டுரையில் இரண்டே இரண்டு வரியில் சொல்ல வேண்டும் என்கிற அறிவு ஏன் இல்லாமல் போனது? இளைஞர் ஆர்.எஸ்.எஸ். எனும் இந்து இயக்கத்தைச் சேர்ந்தவர் என்பதாலா?
பிற நாளிதழ்களில் வந்த மகனின் உடல் உறுப்புகளை தானம் அளித்த ஜி. வைத்தீஸ்வரனின் தந்தை கூறியது என்னவென்று பார்ப்போம். என் மகன் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டிருந்தான். சிறு வயது முதலே ஆர்.எஸ்.எஸ். இயக்கத்தில் இணைந்து தற்போது உடற்பயிற்சி பிரிவு பொறுப்பாளராக இருந்தான். உடல் உறுப்பு தானம் செய்வதில் விருப்பம் கொண்டிருந்தான் என கூறியிருக்கிறார். ஜி. வைத்தீஸ்வரன் சார்ந்திருந்த இயக்கம் அவரை உடல் உறுப்பு தானம் செய்ய உந்து சக்தியாக இருந்துள்ளது. தந்தையின் பேட்டியோடு ஒரு செய்தியை முழுமையாக போட வேண்டும் என்கிற நேர்மையோ அறிவோ கி. வீரமணிக்கு ஏன் இல்லாமல் போனது? ஈ.வே. ராமசாமி காலத்திலிருந்தே இந்த யோகியதை தானே கொண்டிருக்கிறார்கள். கி. வீரமணி காலத்தில் மட்டும் திருந்தவா போகிறார்கள்? அந்த கட்டுரையின் துவக்கத்தில் கி. வீரமணி கூறியது, மனிதர்களின் சுயநலமும் சுரண்டலும் ஏய்த்து பிழைக்கும் சுபாவமும் உலகில் ஒரு புறம் வளர்ந்து வந்து கொண்டிருந்த போதிலும் நாம் நம்பிக்கை இழக்க வேண்டிய அளவுக்கு சமூகம் இன்னமும் சீர்கேடு அடையவில்லை என்பதும் மனிதநேயம் பட்டு போகாமல் துளிர்ந்து வளர்ந்தும் வருகிறது என்பது மிகவும் ஆறுதல் தரக்கூடிய மகிழ்ச்சி ஊற்றாகும் என்கிறார். சுயநலம், சுரண்டல், மனித நேயம் என்றெல்லாம் கி. வீரமணி பாடம் படித்தாலும் இறந்த நபர் குறித்து ஒரு கட்டுரை எழுதும் போதும் நாகரிகம் இல்லாமல் தன் சுயநலத்தன்மைக்காக சம்பந்தப்பட்ட இளைஞர் இருந்த இயக்கத்தின் பெயரை சுரண்டியும் உண்மை செய்தியை மாற்றி போட்டு பிழைக்கும் எத்தராகத்தான் இருந்திருக்கிறார். இதுவரை பொய்யாக வன்மத்துடன் விஷமத்துடன் பழித்தே ஒரு இயக்கத்தை எழுதிவிட்டு இப்போது எப்படி ஜி. வைத்தீஸ்வரன் இருந்த அந்த இயக்கத்தின் பெயரை குறிப்பிடுவது என கி. வீரமணி தர்ம சங்கடமான நிலையை அடைந்திருக்கலாம். தூற்றுவதற்கு உரிமை இருக்கிற உங்களுக்கு பாராட்டவும் உரிமையுள்ளது. ஒரு இயக்கத்தை தூற்ற மட்டும்தான் செய்வேன் என்றால் உங்கள் யோகியதையில் ஏதோ குற்றம் உள்ளது எனதான் அர்த்தம். எக்காலத்திலும் வன்மம் இல்லாமல் செய்தியை உள்ளது உள்ளபடி போட்டிருந்தால் தீகா கும்பலுக்கு ஆர்.எஸ்.எஸ். இயக்க இளைஞர் என குறிப்பிடுவதில் எந்த தர்ம சங்கடமும் ஏற்பட்டிருக்காது. இதுபோல் ஒரு திராவிடர் கழக இயக்க தொண்டரின் உடல் உறுப்பு தானம் அளிக்கப்படுகிறது என வைத்துக்கொள்வோம். அப்போது அந்த செய்தியை தினமலர் தொண்டரின் இயக்கத்தை குறிப்பிடாமல் செய்தி வெளியிட்டால் கி. வீரமணி வானுக்கும் பூமிக்கும் குதித்திருப்பாரா இல்லையா? செய்தியை திருத்தி வெளியிடாதே என கூறி இருப்பாரா இல்லையா? அந்த அறிவு இப்போது ஏன் கி. வீரமணியாருக்கு இல்லாமல் போனது? கி. வீரமணியை